Hi hello welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மூக்கடைப்பு. இப்போ பார்த்திங்கன்னா மழைக்காலம் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு மூக்கடைப்பாக இருக்குது, ஒரே தலைவலியாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, மூக்கு அடைச்சிக்குது, மூச்சே விட முடியல, எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, முகம்லாம் ரொம்ப வலிக்குது, காது வலிக்குது, மூச்சே விட முடியல, அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு சொல்லுவாங்க. என்னால் ஒரு ஜூஸ் கூட குடிக்க முடியல, ஒரு லெமன் ஜூஸ் குடித்தா கூட எனக்கு சளி பிடிச்சிக்குது, பச்சை தண்ணியில் கை வைக்க முடியாது, இப்போ வெளியில் காற்றுக்கு போனால் உடனே எனக்கு வந்து பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா நமக்கு தாளிக்கிறப்ப பெண்கள் பார்த்திங்கன்னா போய் சமையல் அறையில் தாளிக்கிறப்ப அச்சச்சுன்னு தும்மல் போடுறது, அதுக்கப்புறம் வெளியில் போய் போனால் தூசு பட்டுருச்சுன்னா வர்றது, வண்டி புகை ப புகை வந்துருச்சுன்னா அதுக்கு தும்மல் வர்றது, இது மாதிரி மழையில் நனைஞ்சா மூக்கு அடைச்சிக்கிறது, தண்ணி மூக்கில் கொட்டுறது, இங்கெல்லாம் பெயின் இருக்கிறது, இங்கே பெயின் இருக்கிறது, கழுத்து வலி இருக்கிறது, அடிக்கடி ஜுரம் வர்றது, இந்த மாதிரி நிறைய உடம்பு வலி, அது மாதிரி நிறைய க நிறைய பேர் நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மூக்கடைப்பு ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப குளிர்ச்சியான உடம்பு, அதனால் எனக்கு வந்து சில்லுன்னு எது சாப்பிட்டாலும் இல்லை வந்து குளிர்ச்சியாக பழம் சாப்பிட்டா கூட எனக்கு வந்து அலர்ஜி ஆகிடும், தும்மல் வந்துடும், மூக்கடைப்பு வந்துடும், சளி பிடிச்சிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலி குளிர்ச்சியான உடம்புக்காரங்க கிடையாது, அவங்க ஆக்சுவலி பேசிக்காக வந்து ஹீட் உடம்புக்காரங்க. ஹீட் உடம்புக்காரங்களுக்கு தான் வந்து ஈஸியாக வந்து இந்த சளி பிடிக்கிறது வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்பு உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறப்போ, இப்போ வெளியிலேருந்து ஒரு சில்லு காற்று நம்ம உடம்பை தாக்குறப்போ டக்குன்னு அவங்க வந்து கோல்டுக்கு அஃபெக்ட் ஆகிடுவாங்க. அவங்க ஏற்கனவே வந்து குளிர் உடம்புக்காரங்க அப்படின்னு பார்த்தா வெளியிலேருந்து வர்ற குளிர் வந்து அவங்கள தாக்காது. அவங்க தப்பாக ஒரு புரிதல் வச்சுருக்குறாங்க. எப்படின்னா ஹீட் உடம்புக்காரங்களை மட்டும்தான் பாதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சூரியன் வந்து அதிகப்படியான வெப்பத்தை கொடுக்குறப்ப என்ன பண்ணுன்னா, அந்த கதிர்கள் வந்து நம்ம பூமியை தாக்கி அது திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம போய் மேகத்தை தாக்குறப்ப தான் அது மழையாக பெய்யும். அதிகப்படியான உஷ்ணம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண்டை வந்து தலை வந்து சூடாகி இந்த தலையிலேருந்து அந்த நீர்கள் வந்து போத்து இப்போ மூக்கு வழியாக தண்ணியாக கொட்டுறது. அதிகப்படியான உஷ்ணம் உள்ளவங்களுக்கு தான் இந்த அடிக்கடி சளி பிடிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆசன வாயில் வந்து அதிகமான சூடு உள்ளவங்க, அதிகமாக உஷ்ணம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த சளி பிடிக்கிறது, மூக்கடைப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா விசாரித்து பார்த்தோன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிற பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஏன்னா அதிகப்படியான உஷ்ணம் வந்து நம்ம மேல் நோக்கி தலைக்கு போய் தலையில் வந்து தலை சூடாகி அங்கேருந்து வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி தான் நமக்கு மூக்குலலாம் வந்து சளி பிடிக்கிறது வந்து நிறைய வரும். இதுதான் வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட். அது புரியாமல் எனக்கு வந்து குளிர்ச்சியான உடம்பு, நான் பழம் சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம அதெல்லாம் சாப்பிட்டு பழகுனா மட்டுமே வந்து நமக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியாகி நம்ம சளி பிடிக்கிறதுலேருந்து தப்பிக்கலாம். அது மாதிரி இம்யூனிட்டி குறைபாடு உள்ளவங்களுக்கு, எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சளி பிடிக்கிறது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஆராய்ச்சி நடத்தினதில் பார்த்தீங்கன்னா, இப்போ வயல்புறங்களில் கொல்லைவெளிகளில் விளையாடுற குழந்தைங்களுக்கு வந்து அந்த சின்ன வயசில் இப்போ பார்த்தீங்கன்னா க ஒரு ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு, அந்த அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க வந்து அவங்க நல்லா மண்ணில் விளையாடி புரண்டு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்த இம்யூனிட்டி வந்து அவ்வளோ அந்த கிருமிகளோட எக்ஸ்போஷர் ஆகி ஆகி அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பத்திரமா வச்சு கையை கழுவி அப்படி சேஃப்டியாக வச்சு அதை தொடாத இதை தொடாத தொடச்சி தொடச்சி வைக்கிற குழந்தைங்களை காட்டிலும் அந்த வெளியில் விளாண்டு அந்த இம்யூனிட்டியை ஏற்படுத்திக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சளி பிடிக்கிற அபாயம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது கிரேட்டர் தென் இவங்களை காட்டிலும் அவங்களுக்கு வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து ரொம்ப சளி பிடிக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆராய்ச்சிகள் வந்து தெரிவிக்குது. இப்போ ஏன் மூக்கடைப்பு வருது அப்படின்னு பார்க்குறப்போ, மூக்கடைப்பு வந்து நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா சைனஸ் இருக்கும். நம்ம முகத்தில் நம்ம முகத்தில் சைனஸ் இருக்கிறது வந்து எதுக்காகனா இங்கே இருக்கிற காற்று பைகள், அதாவது மூக்குக்கு பக்கத்தில் இருக்கும் maxillary sinus, frontal sinus, ethmoid sinus, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பேர் பேராக வந்து நிறைய சைனஸ் இருக்கும். அந்த சைனஸ் வந்து காற்று பைகளால் இருக்கும். அது வந்து ஒரு குட்டி குட்டியாக ஏர் பேக்ஸ் இருக்கும். அதில் வந்து சளி நீர் கோத்துக்கிறப்ப தான் வந்து நமக்கு சைனஸ்லாம் வீங்கி இந்த முகம்லாம் இங்கே தொட்டாலே வலி வர்றது, தலைவலி வர்றது, புருவத்தில் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, காதுக்கு பின்னாடி வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, காது அரிக்குதுன்னு சொல்லுவாங்க, மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க, அச்சச்சுன்னு தும்மல் போடுவாங்க, நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு அடைச்சிக்கிட்டு மூச்சே விட முடியல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து சைனஸ் அப்படி சைனஸ்னால் வரும். இன்னொரு காரணம் என்னன்னு வரும்னா, நம்மளுக்கு வந்து மூக்கில் வந்து பார்த்திங்கன்னா மூக்கோட உள்புறத்தில் வந்து மேலே கீழே இப்படி சைட்லன்னு பார்த்திங்கன்னா டர்பினேட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அது வந்து சதையாலான பகுதி. அதில் வந்து நம்மளுக்கு வீக்கம் வர்றப்போ நம்மளுக்கு வந்து இது மாதிரி மூக்கடைப்புகள்லாம் வரும். இந்த டர்பினேட்டும் சரி, அதாவது சதையாலான பகுதி, அதுதான் மூக்கு சதை அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போ வீக்கம் அடையுதோ, இன்ஃப்ளமேஷன் ஆகுதோ, கிருமிகளால் தாக்கப்படுதோ அப்போ வந்து நம்மளுக்கு மூக்கில் நேசல் பாலிப்பாக அந்த மூக்கு சதையாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். இப்போது அந்த டெர்மினேட்டும் சரி, இந்த சைனஸும் சரி, அது மேல்புறத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விதமான பிசு பிசுன்னு ஒரு திரவத்தை வந்து சுரந்து வச்சுக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம வந்து மூக்கு வழியாக உள்ளார போகிற கிருமிகள் வந்து அது மேலே படிஞ்சு திருப்பி வந்து அது வெளியில் வந்துடும். இப்போ த தும்மலாவோ இல்லைன்னா வந்து கொஞ்சமாக கிருமிகள் போகிறப்ப ஒரு தும்மலாக வந்து அது உருவாகி நம்ம கிருமிகளை வந்து நம்ம மூக்கு வந்து வெளியேற்றிடும். அப்படி இல்லை கொஞ்சம் அதிகமாக கிருமிகள் உள்ளார போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சைனஸ் மூக்கு ஒழுகலாக வந்து நிறைய தண்ணியை அது வெளியேற்றி நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்து வெளியேற்றும். இதுதான் வந்து இதனோட ப்ராசஸ். இதே இப்போ நம்மளுக்கு எல்லா உறுப்பும் ரெஸ்ட் எடுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்துருக்கிற ஒரே உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மூக்கு தான். இந்த ரோமக்கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக இருக்குது, நமக்கு முடி வந்து மூக்கில் எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ வெளியிலேருந்து வந்த எக்ஸ்டர்னல் இப்போ வை வைரஸு, பாக்டீரியா, கிருமிகள், ஃபங்கல் அந்த மாதிரி உள்ளார போகிறப்ப என்ன ஆகும்னா முக்கால் வயசு வந்து இந்த ரோமக்கால்கள்லேருந்து நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடும். அதிலே வந்து தங்கி அது வந்து தும்மலாவோ இல்லை மூக்கு ஒழுகலாவோ அனுப்பிடும். நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு வேலை பார்த்துட்டே இருக்கும். ஓரளவுக்கு மேலே கிருமி உள்ளார போயிடுச்சுன்னா பாவம் எதிர்ப்பு சக்தி அதுக்கும் கம்மியாகி அதுவும் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா நம்ம அந்த உள்ளார இருந்து நம்ம பாடியே என்ன பண்ணும்னா அந்த கிருமிகளை எதிர்க்கிறதுக்காக சில சக்தி வாய்ந்த கெமிக்கல்களை வந்து உருவாக்கும். அப்படியான திரவம் சுரக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த நீர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகி ட்ரை ஆகிடும். அப்படி ஆகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே வந்து இன்ஃப்ளமேஷன், அழற்சி எல்லாம் வந்துடும். மூக்குலலாம் அழற்சியெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன்லாம் வரும். அப்படி அந்த காற்று அப்படியே அந்த இன்ஃபெக்ஷனோட உள்ளார போகிறப்போ இப்போ சிஓபிடி, நிமோனியா அந்த மாதிரி நிறையா வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நிமோனியாலாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரச்சனை இருக்கும். தாங்க முடியாத ஒரு ஜுரம் இருக்கும், நுரையீரல் அழற்சி இருக்கும், மூச்சு விட சிரமப்படுவாங்க. சம்டைம்ஸ் வந்து அது மூளையை தாக்கக்கூடிய அபாயங்கள் இருக்கும், தண்டுவடத்தை தாக்கக்கூடிய அபாயங்கள் வரும், உயிருக்கே ஆபத்தான நிலைமைகள் கூட நமக்கு நிறைய வரும். இப்போ மூக்கடைப்புங்கிறத வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்காம நம்ம வந்து எதிர்ப்பு சக்தியை நம்ம வந்து எந்த அளவுக்கு கூட்டணும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பழம் சாப்பிட்றது, இதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னா ச சொல்லுவாங்க எல்லாருமே, எனக்கு வந்து சிட்ரிக் இது விட்டமின் சி உள்ளதெல்லாம் ஆரஞ்சு, எலுமிச்சை அந்த மாதிரி இருக்கிறது, நெல்லிக்காய் அது மாதிரிலாம் எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, அதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி விட்டமின் சியில் தான் வந்து இந்த சைனஸ் கிருமிகளுக்கு எதிராக போடுற சக்தியாக ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருப்பதனால நம்ம வந்து விட்டமின் சி நிறைந்த பொருட்களை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம், எந்த விதமான பயமும் இருக்க வேண்டாம். இப்போ வந்து ஒரு டஸ்ட்டுக்கு எக்ஸ்போஷர் ஆகுறோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்த வந்து எக்ஸ்போஷர் ஆகாமல் ஒரு சின்ன மாஸ்க்கு போட்டுக்கிறது மூலமாகவோ இல்லை கர்ச்சிப் வச்சு கட்டிக்கிறது மூலமாகவும் நம்ம எக்ஸ்போஷரை வந்து தடுத்துக்கலாம். இப்போ தலைவலியெல்லாம் வரும். இப்போ சைனஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய தலைவலியெல்லாம் வரும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா பொழுதுனைக்கும் தைலம் தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தைலம் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஏன் தைலம் தேய்க்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எனக்கு தைலம் தேய்ச்சா தான் தலைவலி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னென்னா அந்த தைலத்தில் இருக்கிற மென்தால், அதாவது மென்தாலோட எரிச்சல் வந்து ஜாஸ்தி ஆகிறப்போ தலைவலி வந்து நமக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆகிறப்போ மென்டல் வந்து காம் ஆகிறப்பவே தலைவலி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். அதாவது ஸ்ட்ராங்கர் ஒன்று வந்து வீக்கர் ஒன்றை ரிப்பல்ஸ் பண்ணுற மாதிரி அதனோட எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கிறப்ப நமக்கு தலைவலி வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம தைலம் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மூக்கடைப்புக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்துட்டோம். வெளியிலேருந்து வர்ற கிருமிகள் தான். இப்போது சைனஸில் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, இந்த டெர்மினேட்டில் மூக்கு சதை வருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான செக்ரீஷன் வந்து ஜாஸ்தியாகி நைட்டில் படுக்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க படுத்திருக்கிறப்ப அந்த மூக்கு வழியாக வெளியேறாமல் அந்த தொண்டை வழியாக உள்ளார இறங்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி தொண்டையில் ஒரு கரகரப்பு வந்து கண்டினியூஸாக அவங்களுக்கு வந்து இருமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக படுக்காமல் கொஞ்சம் ஒரு கழிச்சு படுத்துக்கலாம். இதை போஸ்ட் நேசல் ட்ரிப்ளிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா மூக்கில் சதையை அடைச்சிக்கிறப்போ என்ன ஆகும்னா அது வந்து தொண்டை வழியாக கீழே வந்து தொண்டை பக்கமாக வந்து அந்த சளியெல்லாம் இறங்கி இறங்கி அவங்களுக்கு தொண்டையில் ஒரு புண்ணு, ஒரு கரகரப்பு வந்து அது மூலமாக அவங்களுக்கு இருமல் வரும் அப்படின்னு பார்த்துட்டோம். இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ சைனஸ் இருக்குது, இல்லை வீக்கம் இருக்குது, இல்லை மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மூக்கு சதையை வந்து நான் ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், மூணு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், எனக்கு திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு தான் இருக்குது, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளினிக்லாம் நிறைய பேஷண்ட் வராங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்டமேட்டிக்கல் ட்ரீட்மெண்ட். இப்போ ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா மூக்கடைப்புக்கு எக்கச்சக்கமான மூக்க மூக்கடைப்பு, போஸ்ட் நேசல் ரிப்ளிங்கு, சைனஸு, நேசல் பாலிப்புக்கெல்லாம் எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் இருக்குது. Lemna minor, Teucrium, Sambucus, Justicia, Aralia racemosa, Calcarea carb, belladonna, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குது, அவ்வளோ அழகாக க்யூர் ஆகக்கூடிய மெடிசன்ஸும் இருக்குது. ஒரு தடவை அவங்க ஒன் மந்த்துக்கு மெடிசன் எடுத்தாலே அந்த சைனஸ் வந்து அவ்வளோ கம்ப்ளீட்டாக நல்ல ரிலீவ். அவங்களுக்கு வந்து அந்த தலைவலி குறையிறது, வீக்கம் குறையிறது, இந்த அடிக்கடி ஜுரம் வராமல் இருக்கிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணும். ஏன்னா இம்யூனிட்டியை வந்து ஹோமியோபதி மெடிசன் ரொம்ப நல்லா பூஸ்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு சசப்டபிலிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஜா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தியாகி அந்த நோயை வாங்குற தன்மை வந்து கம்மியாகிறதுனால ஹோமியோபதி மெடிசன் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும் இந்த மூக்கடைப்புக்கெல்லாம். இப்போ ஹோமியோபதி மெடிசன் வந்து என்ன மெடிசன் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதுங்கிறத வந்து நீங்கள் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் மெடிசன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டோன்னா, நம்ம ஒரு வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு அதில் வந்து நம்மளுக்கு வேப்ப இலை, கல் உப்பு, மஞ்சத்தூள் அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டேன், நான் வேது பிடிக்கிற மாத்திரை வாங்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவி பிடிப்பாங்க. அப்படி ஆவி பிடிக்கிறப்ப என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இங்கே இருக்கிற போர்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகி அங்கே இருக்கிற கெட்டியான சளிகள்லாம் இறுகி நமக்கு வெளியில் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், மூச்சு பயிற்சி வந்து நிறைய பண்ணலாம். மூச்சு பயிற்சிகள் பண்ணுறது மூலமாக வந்து நமக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து ஜாஸ்தியாகி நம்ம நுரையீரல் வந்து நல்லா ப்ரீத் பண்ணி இந்த மூச்சு திணறல் பிரச்சனை, மூச்சு வாங்குற பிரச்சனையிலேருந்துலாம் நம்ம தப்பிச்சுக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த துளசி எடுத்துக்கிறது, இஞ்சி எடுத்துக்கிறது, ஏலம், கிராம்பு, சுக்கு, லவங்கப்பட்டை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே அஞ்சரை பெட்டி பொருள்கள் பார்த்திங்கன்னா இந்த சைனஸுக்கு வந்து நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம். வீட்டிலே வந்து நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இதெல்லாம் சரியாகலை, எப்போ நான் போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறப்போ, ரொம்ப சளி அதிகமாக இருக்கா, ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாளைக்கு மேலே சளி அதிகமாக இருக்குன்னா போய் கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். உங்களோட ஃபீவர் வந்து மைல்டாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லை one nought three one nought ஃபோருக்கு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்க்கணும். இல்லை உங்கள் சளியில் வந்து ரத்தம் கலந்து வருதுனாலோ, இல்லை வந்து துர்நாற்றம், ஹலிடோசிஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குனாலும் கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்க்குறது ரொம்ப நல்லது. இதை எப்படி சரி பண்ணணும்னா, நம்ம வந்து இது மூக்கடைப்பு சாதாரண மூக்கடைப்பா, சைனஸா, இல்லை நேசல் பாலிப்பா, போஸ்ட் நேசல் ரிப்ளிங்கா, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்திங்கன்னா மூக்கடைப்பு வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிரும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம உடல் உஷ்ணத்தை வந்து தவிர்த்தாலே வந்து முக்கால் வயசு வந்து நமக்கு சளி பிடிக்காது. எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எனக்கு குளிர்ச்சியான உடம்பு அதனால தான் சளி பிடிக்குதுன்னு. ஆக்சுவலி அப்படி கிடையவே கிடையாது. குளிர்ச்சியான உடம்புக்காரங்களுக்கு சளி பிடிக்காது. உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வெளியிலேருந்து வர்ற ஒரு சில்னஸ் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து சளி பிடிக்குது. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி.